சீனு மனசில் வந்து இடம் பிடிச்சிட்டாங்க நம்ம மாயா. மிஸ் பண்ணாமல் ஃபுல் வீடியும் கேளுங்க. அதுக்கு நான் இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி சேனல் கண்டினியூவாக ஆதரவு வந்துட்டாங்க. சீனு மாட்டுக்கு வந்து யோசிச்சுட்டே இருக்காங்க. கடையில் வந்து நல்லபடியாக வந்து வியாபாரம் போயிட்டே இருக்குது, கவலை இல்லாமல் நிம்மதியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது பத்மா வந்து பேச்ச ஆரம்பிக்கிறாங்க. என்னப்பா கடையிலலாம் வியாபாரம் எப்படி போகுது? நல்லா போயிட்டுருக்கு. கூடிய சீக்கிரம் வந்து கடன் எல்லாத்தையும் வந்து கட்டணும்பா, கட்டினா தான் மாயாவை இந்த வீட்டை விட்டு துரத்த முடியுங்கிற மாதிரி சொல்கிறப்ப இது எல்லாத்தையும் வந்து கேட்குறாங்க நம்ம மாயா. இவங்களுக்கு வேறு வேலையே இல்லை, எதுக்கு எடுத்தாலும் இப்படி என்னை போட்டு விட்றதே வேலையாக போச்சுங்கிற மாதிரி கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க பத்மா. அந்த இடத்துல சீனு வந்து சரிம்மா நான் பார்த்துக்கிறேன், நீங்கள் ஆசைப்பட்டபடியே வந்து எல்லாமே நடக்கும். ஆமாம்ப்பா சாருமதி வேற பாவம் இல்லை. அம்மா மாயாவோட கடன் அடைக்க சொல்கிறீங்களா? ஓகே நான் செய்கிறேன், அதுக்குன்னு சும்மா சாருமதி பஞ்சாயத்தெல்லாம் இழுக்க வேணாம். சரிப்பா அப்புறம்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் போக ஆரம்பிச்சிடுறாங்க. புவனேஸ்வரி வந்து அதிரடியாக வந்து சீனு நல்லபடியாக வந்து கடை ரன் பண்ணிக்கிட்டு இருக்கியா அப்படின்னு சொல்லி குடோனில் ஒரு பிரச்சனையை வந்து உண்டாக்கிட்டாங்க. துணியெல்லாம் அது மாதிரி போய்கிட்டே இருக்குது ஒன்று ஒன்றா. உடனே இந்த விஷயத்தை வந்து என்னடா அது குடோன்லேருந்து இவ்வளோ புகை வருதுன்னு சொல்லிட்டு அப்படியே சீனுக்கு வந்து ஃபோன் அடிக்கிறாங்க. சார் குடோனில் என்ன ஆச்சுன்னு தெரில சார், புகை புகையாக வருது, நீங்கள் வேக வேகமாக வாங்கன்னொன்னே இவ்வளோ நேரம் வந்து கேஷுவலாக பேசிக்கிட்டு இருந்த சீனுக்கு ஏ என்னடா ஆச்சு அப்படின்னு சொல்லி மாயா வந்து கேட்குறாங்க. அதெல்லாம் ஒன்றும் இல்லை, நீ எதுவும் பேச வேணாம், நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக போகிறாங்க. சீனு இவ்வளோ வேகமாக போகிறான்னா என்ன நடந்திருக்கும்னு புரியலன்னொன்னே திருப்பியும் வந்து கால் பண்ணி கேட்குறாங்க மாயாவோட மேனேஜருக்கு. அவங்க தான் வந்து சீனு கடையில் வந்து வேலை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்ன ஆச்சு சீனு பட்டமாக இருக்கான், குடோனில் இது மாதிரி பிரச்சனையாச்சு மேடம். ஓ அப்படியா, அப்படின்னா சீனுக்கு வந்து ஒன்றும் புரியாதே, இவன் மாட்டும் குடோனுக்குள்ளே போயிட்டானா பிரச்சனை ஆகிடும், இவனை வேற காப்பாற்றணுமே அப்படின்னு சொல்லிட்டு மாயா வந்து வேக வேகமாக வந்து போயிட்டுருக்காங்க. குடோனில் தண்ணியை ஊற்றி எல்லாம் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. இருப்பினும் எந்த விதத்துலையும் பிரயோஜனமே இல்லை அந்த இடத்துல. சீனு வந்துடுறாங்க. அச்சச்சோ எவ்வளோ துணியெல்லாம் வந்து வாங்கி வச்சுருக்கோம், என்னது எப்படியெல்லாம் ஆகி போச்சே அப்படின்னு சொல்லிட்டு வேக வேகமாக ஏதாவது பண்ணுங்க பண்ணுங்கங்கிறாங்க. சார் நாங்களும் எல்லாருக்கும் ஃபோன் அடித்து பார்த்தாச்சு, எந்த பிரயோஜனமும் இல்லை, இங்கே என்ன செய்யணும்னு கூட தெரியல அப்படின்னு அந்த இடத்துல வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப கடுப்பாயிட்டாங்க நம்ம சீனு. நானே பார்த்துக்கிறேன், யாரும் எந்த உதவியும் செய்ய வேணான்னு சொல்லிட்டு சீனு மாட்டுக்கும் உள்ளே வந்து போயிட்டாங்க. வேணாம் வேணான்னு சொல்லியும் போயிட்டாங்க. ஒரு பக்கம் மாயா வராங்க. சீனு எங்கே இருக்கா? மேடம் சீனு வந்து உள்ளே போயிட்டார் மேடம், நாங்கள் சொல்லி பார்த்துட்டோம், அவர் கேட்க மாட்டேங்கிறாங்கன்னு சொன்னோன்னே மாயாவும் திருப்பியும் குடோனுக்குள்ளே வந்து போயிட்டாங்க. அந்த இடத்துல வேற லெவலில் மாசம் இருந்துச்சுன்னே சொல்லலாம். சீனு வாடா வெளியே போகலாம், நீ போ மாயா, நான் இருந்து எல்லாத்தையும் சரி செஞ்சுட்டு தான் வரப்போகிறேன். டேய் நம்ம கைக்கு மீறி போயிடுச்சு, எதுவும் பண்ண முடியாது, பரவாயில்ல பார்த்துக்கலாம் விடு அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல சீனுக்கு ஆறுதல் சொல்லிக்கிட்டு இருக்காங்க. முதல்ல நீ போ மாயா, அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பேசிக்கலாம், இல்லை நீ வராமல் நான் வரமாட்டேன் அப்படின்னு சொன்னோன்னே சீனு வந்து பேசிக்கிட்டே இருக்காங்க. வர மாதிரியே தெரிலன்னொன்னே சீனுவை பிடிச்சி தர தரன்னு இழுத்துட்டு வெளில வந்துடுறாங்க. அச்சச்சோ எதுவும் பண்ண முடியாமல் போச்சேன்னு சொல்லிட்டு கடையில் இருந்த துணியெல்லாம் வச்சுருந்தாங்களே அது எதுவுமே வந்து பிரயோஜனப்படாமல் ஆயிடுச்சு. இதை நினச்சி வேதனையோட உட்காந்துட்டு இருக்காங்க. நேத்தி தான் வந்து ஏகப்பட்ட துணியெல்லாம் வாங்கி வச்சுருந்தோம், இப்போன்னு பார்த்து இப்படியெல்லாம் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப, ஏன்டா பதிஞ்சு வச்சிருக்கியா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல. இல்லை மாயா, நாளைக்கு நாளான்னைக்கு தான் பண்ணலான்னு பார்த்தேன், இனிமேட்டு நம்ம எதையும் வந்து காட்டி கூட வாங்க முடியாது அப்படின்னு சொல்லிடுறாங்க. என்னடா நீ இப்படி பண்ணி வச்சிருக்க, என் காசெல்லாம் இப்படி போயிடுச்சே அப்படின்னு சீனு வந்து சொல்லிட்டு இருக்கிறப்ப, நான் தான் இருக்கேன்ல விடு பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லும்போது, இல்லை மாயா, என் மனசுக்கு வந்து தாங்கவே இல்லை, இப்போ தான் அடுத்த ஸ்டெப் போயிட்டோன்னு நினச்சி எல்லாரும் வந்து சந்தோஷப்பட்டோம், எனக்கு அவார்ட்லாம் கொடுத்தாங்க, இப்படி யார் வந்து பொறாமப்பட்டான்னு தெரில, இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்கிறப்ப இது எப்படி ஆச்சு ஏதாச்சுன்னு கண்டுபிடிக்காமல் விடக்கூடாது அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது அந்த இடத்துல திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க நம்ம மாயா. எனக்கு தெரிஞ்சு இது திட்டமிட்டு சதி வேலை தான் நடந்திருக்கும், எதனால் இப்படி ஆச்சுங்கிற மாதிரி அந்த இடத்துல பேசும்போது முதல்ல புகார் கொடுத்துருவோம், அதுக்கப்புறம் எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி அதிரடியாக வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க நம்ம மாயா. உடனே புவனேஸ்வரி இந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டோன்னா சந்தோஷப்பட்டு சிரிக்கிறாங்க. நம்ம நினச்சது எல்லாம் நடந்துருச்சா, இனிமேட்டு சந்தோஷம்தான் அவங்களுக்கு, இனிமேட்டு பிரச்சனை மேலே பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லும்போது மாயா வந்து ஃபீல் பண்ணிகிட்டு இருக்காங்க. இதை பார்க்குறதுக்கே வந்து கண்குள்ளா காட்சியாக இருக்குது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. சரி, சந்தோஷமான விஷயந்தான் நடந்திருக்கு, நம்ம ஹாப்பியாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்கெல்லாம் கேவலமாக யோசிச்சுட்டு இருக்கிறப்ப, இதுக்கு பின்னாடி யார் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்டவங்க இருந்தாலும் நான் வந்து சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லி யோசிக்கும்போது ஜானகி யதார்த்தமாக வந்து பார்க்குறாங்க. என்னது மாயாவை காணும், எங்கே போயிருப்பா ஒன்றும் புரியலையே, சீனுவையும் காணுமே அப்படின்னு சொல்லும்போது பத்மா கிட்ட வந்து கேட்குறாங்க, மாயாவையும் சீனுவையும் பார்த்தியா? தெரியலையே, என் பையனும் இங்கே தான் உட்காந்துக்கிட்டு இருந்தான், அவன்கிட்ட நான் தான் பேசிக்கிட்டு இருந்தேன், எங்கே போனான்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி யோசிக்கும் போது தான் ஜானகிக்கு இந்த விஷயம்லாம் வந்து தெரியுது. ஃபோன் பண்ணி யதார்த்தமாக கடைக்கு போயிருக்காங்களான்னு சொல்லி கேட்கும்போது தான் நடந்த விஷயத்தெல்லாம் கேள்விப்பட்டாங்க. அவங்க அப்படியே ஆச்சரியப்படுறாங்க. வெயிட் பண்ணி பார்ப்போம், ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம்.